கர்த்தரே இயேசுவே, என் பலமும் என் ஆதரவும். எடுக்கும் ஒவ்வொரு படியும் களைப்பாகத் தெரியும் நேரத்தில் உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன். என் வாழ்க்கையிலும் என் வீட்டினிலும் காணப்படும் மறைந்திருக்கும் தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கும் எந்த சங்கிலியும் இன்று தகர்த்தருளும். என் குடும்பத்தையும் என் குழந்தைகளையும் வீட்டையும் உமது பரிசுத்த இரத்தத்தால் மூடி பாதுகாப்பாயிருங்கள். எங்கள் சுற்றிலும் உமது தேவர்களால் ஒரு பாதுகாப்பு சுவர் கட்டி நிலை நிறுத்தும். எந்த தாக்குதலும் சாபமும் இருளும் எங்களை தொடாதபடியே காப்பாற்றும். கர்த்தரே, நான் பலஹீனமான நேரங்களில் என் கையை பிடித்து நடத்தும். புயலின் நடுவிலும் உமது சமாதானத்தை என் இதயத்தில் ஊற்றும். நீங்களே என் உதவி, என் சுகாதாரம், என் காப்பாளர், என் வெற்றி.
இன்று என் வாழ்க்கையில் அதிசயங்களை எழுப்பும். மூடி கிடந்த கதவுகளை திறக்கவும், நான் இழந்தவற்றை மீட்டருளவும், என் பாதையில் உமது ஒளியை பொழியவும். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.